அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சூது. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். ஒருவன் சூதாடினால் அல்லது சூது செய்து வாழ்ந்தால் அது அவனுக்கு அழிவை கொடுக்கும், தாழ்நிலையை கொடுக்கும். அவனுடைய செல்வங்களை இழப்பதோடு தன்னுடைய நற்குணத்தையும் இழப்பான். ஆதலால் சூதில் பங்கேற்க கூடாது. சூதினால் பிறர் பொருளை அபகரிக்க கூடாது. அறம் பொருளின் பங்கிற்கு செலவிட வேண்டிய காலத்தில் சூதாடுகளம் புகுந்து ஆடினால் அவன் சேர்த்து வைத்த செல்வம் பண்பும் கெடும் என்ற ஆறுமுகப் பெருமானே. கல்லாருக்கும் கற்றவருக்கும் கருணை காட்டும் கடலே, காணாதவருக்கும் கண்டவருக்கும் காட்சி தரும் பரம்பொருளே, அகத்திய பெருமானே, உமது திருக்கரங்கள் எங்களுக்கு அபயம் அளிக்கட்டும். உமது அருள்விழியால் ஒரு பார்வை பாருங்கள் எம் தந்தையே. களியின் வலிமை மிக்க இந்த கலிகாலத்தில் கவலை ஏது? கந்தன் இருக்கையில் கல்லும் கரையுமே மனமே. கதிர்வேலன் துணை இருக்கையில் எதிர்காலம் பற்றி கலக்கம் ஏது மனமே? எல்லாம் எளிதாக இலவசமாக கிடைக்க வேண்டும் என்று ஒரு சாதாரண மனிதன் நினைக்கலாம். ஆனால் ஞானிகள் வழியில் வந்துவிட்டு வினையை உணர்ந்து வினையை எப்படி கழிப்பது என்பதையும் உணர்ந்து கலக்கம் துன்பம் இது எல்லாம் கடினம் தாங்க முடியாது என்றால் எப்படி அப்பனே? அசைவ உணவை விட முடியவில்லை, தர்மத்தை செய்ய முடியவில்லை, ஞானியர்களின் திருவடியை தினமும் பூஜை செய்ய முடியவில்லை, அன்பை காட்ட முடியவில்லை, கோபத்தை காட்டாமல் இருக்க முடியவில்லை, பொறுமையை கடைபிடிக்க முடியவில்லை, சிறிது நேரம் தியானம் செய்ய முடியவில்லை, அப்பப்பா முடியும் என்ற வார்த்தை கூட சொல்ல முடியவில்லை என்றால் எப்படி ஜென்மத்தை கடைத்தேற்றுவது? ஐயனே, மனம் வந்த துன்பத்தைக் கண்டு வருந்துகிறது, வருங்காலத்தை எதிர்நோக்க பயப்படுகிறது. இப்படி இருக்க எதை செய்தாலும் மனதை திடமாக்க முடியவில்லை ஐயனே. முருகா முருகா. மனம் எப்போதும் உன்னை பற்றியே சிந்திக்கின்றதோ அப்போது திடமாக இருக்காது, தடுமாற்றம்தான் இருக்கும். பிறர் நலன் கருதி நற்செயல்களில் எந்த அளவிற்கு உன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றாயோ அந்த அளவுக்கு மனம் திடமாகும். உன்னை மறந்து குருவை மறவாது செயல்பட வேண்டும். நீரில் மூழ்கினும் நஞ்சு எம்மை தீண்டினும் வறுமை வாட்டினும் நாவு உரைப்பது முருகா என்ற நாமமே என்று எவர் கூறுகின்றாரோ அவரே ஆறுமுகப் பெருமானின் அருளுக்கு பாத்திரமாவார். பல ஜென்ம கர்மாவை இப்பிறவியில் கழிக்க வேண்டுமென்றால் கடின உழைப்பு நிச்சயம் வேண்டும்.
உழைப்பு என்பதும் பொருளை சம்பாதிப்பது என நினைத்து விடுவார்கள் யாவரும். உழைப்பு என்பதே மக்கள் சேவை, அதுவே மகேசன் சேவை. இதுதான் உனது பிழைப்பா என ஏளனம் செய்வார்கள் பலர். அதற்காக வருந்தாதே, கூனி குறுகி நிற்காதே, அடியெடுத்து வைக்க தயங்காதே, போராட பயப்படாதே. உலக வாழ்வில் வாழ்பவர்கள் அனைத்து குப்பைகளையும் கொண்டு வந்து கொட்டுவார்கள், அவர்களை திட்டாதே. எதிலும் எதற்காகவும் பின்வாங்காதே. வினைப்பயனே சூதாக துரத்தும். அதனை குருவின் திருவடிக்கு சமர்ப்பித்துவிடு. தர்மத்தை கையில் எடுத்தவனுக்கு கால்நடையாக வந்து உதவி செய்வான் இறைவன். குரு காட்டிய வழி தனி வழி என்று எண்ணாது அதுவே நேர்வழி, சத்திய வழி, தர்ம வழி. வினையால் சேர்த்ததை கழிக்க பழகிக்கொள். மேலும் சேர்த்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் எதையும் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் குகார்ப்பணம் என்று சொல்லி பழக வேண்டும். நன்றிகள் ஐயனே. அகத்திய அரங்க முருகா, நினது திருவடி சரணம் சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.